என் அன்பு குழந்தையே, உன் வாழ்நாள் முழுக்க நீ சந்தோஷமாக இருக்க இன்றைய தினம் ஆரம்ப தினமாக தொடங்கி இருக்கின்றது. இன்று முதல் நீ சந்திக்கப் போகின்ற விஷயங்களும் நீ எதிர்கொள்கின்ற விஷயங்களும் உனக்கு நம்பிக்கையையும் தைரியத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயங்களாக நிச்சயம் இருக்கும். உன் வாழ்விற்கான நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் இனி வரும் நாட்களில் கிடைத்து கொண்டே இருக்கும். இது நாள் வரை மற்றவர்கள் உன்னை எத்தனையோ முறை திட்டி இருக்கின்றார்கள், கண்டனம் செய்திருக்கின்றார்கள், எதிர்த்திருக்கின்றார்கள், கேலி செய்திருக்கின்றார்கள். இப்படி எவ்வளவோ கசப்பான விஷயங்களை உன் மனம் புண்படும்படி நீ சந்தித்திருக்கின்றாய். ஆனால் அத்தனை விஷயத்திலும் பொறுமை என்ற ஒன்றை, அமைதி என்ற ஒன்றை கடைபிடித்து இருக்கின்றாய். உன் மனதை காயப்படுத்தி பல தோல்விகளை, பல அவமானங்களை சிலர் கொடுத்து உன்னை கண்ணீர் சிந்த வைத்திருக்கின்றார்கள். இதற்கு எல்லாம் பதிலும் விடையும் நிச்சயம் கிடைத்தே தீரும். உன்னுடைய இதயத்தில் எழுந்து கொண்டிருக்கின்ற சத்தம் எனக்கு நன்றாக கேட்கின்றது. நீ வடித்த கண்ணீர் துளி என் கரம் தாங்கி இருக்கின்றது. நீ பட்ட அவமானங்களும் நீ வெம்பி அழுத நாட்களும் நான் பார்க்காமல் இல்லை. பல முறை உன்னுடைய குமுறல்களை எல்லாம் நான் கேட்டிருக்கின்றேன். இத்தனையையும் கேட்டு உன்னுடைய தகப்பனாகிய நான், குருவாகிய நான் உன்னை கைவிட நினைப்பேனா? நிர்கதியாக உன்னை அந்த இடத்தில் நான் விட்டு விட்டு விடுவேனா? நான் உன்னை தாங்கி பிடித்து கொண்டிருக்கின்றேன். அத்தனை துன்பமான சூழ்நிலையிலிருந்தும் உன்னை நான் வெளியெடுத்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய ஆசை வழங்கும் கரங்கள் எப்பொழுதும் உன்னை நோக்கி இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. நீ பட்ட அவமானமானாலும் சரி, தோல்வியானாலும் சரி, அது உனக்கு வெற்றி மாலையாக வந்து உன்னுடைய கழுத்தை சேரும் வரை நான் விட்டுவிட மாட்டேன். உனக்காக உன்னுடனேயே இருந்து பல வெற்றி வாய்ப்புகளை, வெற்றி பயணத்தை நீ மேற்கொள்ளும்படி நிச்சயம் நான் வைப்பேன். உன்னை எரிச்சல் படுத்தக்கூடிய அளவிற்கு சிலருடைய செயல்கள் இருக்கின்றது என்றால் அந்த இடத்தில் உன்னுடைய மனமானது பலமடைய வேண்டுமே தவிர பலவீனம் அடையக்கூடாது. வேண்டுமென்றே செய்பவர்களுடைய செயல்கள் உன்னை பலப்படுத்த வேண்டுமே தவிர உன்னை பலவீனப்படுத்தக்கூடாது. உனக்கு எதிராக நடக்கக்கூடிய செயல்களை கூட உனக்கான வாய்ப்பாக மாற்றக்கூடிய அளவிற்கு உனக்கு திறமை வேண்டும். அந்த அளவிற்கு நீ சிரித்த முகத்துடனே அனைத்தையும் வரவேற்று அதை உனக்கான யுக்தியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சாமர்த்தியம் உனக்குள் வேண்டும். அத்தனையையும் நான் உனக்குள் புகுத்தி வைப்பேன். உன்னுடைய வாழ்க்கையை இன்பத்தின் வாசலாக நான் மாற்றுவேன்.
என் அன்பு குழந்தையே, நீ எங்கிருந்து வந்தாலும் சரி, நீ எங்க செல்ல புறப்பட்டாலும் சரி, அந்த இடத்தில் உனக்கு துணையாக நானே வருகின்றேன். உன்னுடைய குரலுக்கு பதில் கொடுக்கின்றேன். உன்னுடைய தேடலுக்கு காட்சி கொடுக்கின்றேன். உன்னுடைய வேண்டுதலை நான் நிச்சயமாக நிறைவேற்றியும் வைப்பேன். என் மேல் முழுமையான நம்பிக்கையை வைத்து மட்டும் நீ செயல்பட்டால் போதும். நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு, சிந்தனை செய்து பார்க்க முடியாத அளவிற்கு, யோசித்து பார்க்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய அற்புதத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நான் நிகழ்த்தி தருவேன். நீ நினைத்து பார்க்க முடியாத உயரத்தை உன் வாழ்க்கையில் எட்டி பிடிக்கப் போகின்றாய். என்னுடைய வாக்கு எப்பொழுதும் பொய்யாகாது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிச்சயம் முன்னேறுவாய். நடப்பது எல்லாம் நன்மைக்கு என்று வாழ பழகிக்கொள். நீ நம்புகின்ற, நீ நினைக்கின்ற, நீ கனவு கோட்டையில் கட்டி வைத்திருக்கின்ற அந்த வா வாழ்க்கை உனக்கு சர்வ நிச்சயமாக கிடைத்தே தீரும். நீ தேடி அலைந்த நாட்கள் எல்லாம் முடிந்து போய் உன்னை தேடி இன்பங்கள் வரக்கூடிய நாட்கள் வந்து விட்டது. என்னுடைய நேரடி பார்வையில் நீ இருக்கின்றாய். காலத்தால் கொடுக்க முடியாத சந்தோஷத்தை இந்த சாயிநாதன் நான் உனக்கு இனி வரும் நாட்களில் கொடுத்தே தீருவேன். அற்புதங்களை எல்லாம் நிகழ்த்தி உன்னை ஆச்சரியப்படுத்தத்தான் நான் இருக்கின்றேன். உன்னுடைய கரத்தை பிடித்து விட்டேன். இனியும் நீ தோற்கப் போவது இல்லை, கீழே விழப்போவது இல்லை. எல்லா பலத்தையும் பல மடங்கு கொடுத்து பிறர் ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை நிலையை நான் மாற்றி காண்பிப்பேன். பூஜ்யமாக இருந்த நீ பல கோடிகளுக்கு அதிபதியாக ஆகக்கூடிய அளவிற்கு உன்னுடைய நிலையை நான் மாற்றி காண்பிப்பேன். உன் வாழ்க்கை என்னால் உயர்ந்ததாக நிச்சயம் இருக்கும். உன்னுடைய நம்பிக்கை எப்பொழுதும் வீண் போகாது. நீ விழுந்து விட வேண்டும் என்று, உன்னை கஷ்டப்படுத்தப்பட வேண்டும் என்று சிலர் செய்கின்ற செயல்களெல்லாம் அவர்களுக்கே எதிராக திரும்பிவிடும். நீ கஷ்டப்பட வேண்டும் என்று நினைத்து சில செயல்களை செய்தால் அவர்கள் கஷ்டப்படக்கூடிய அளவிற்கு அந்த செயல்கள் தானாக மாறிவிடும். துன்பம் நினைத்து யாரும் உன்னை நெருங்கிவிட முடியாது. என் அன்பு குழந்தையே, நீ சந்திக்கின்ற தோல்விகள் உன்னை நிலை குலைய வைக்கலாம். ஆனால் அந்த இடத்தில் நீ நிதானமாக இருந்து தைரியமோடு செயல்படக்கூடிய அளவிற்கு உன்னுள் நான் புகுந்து உன்னை வெற்றியடைய செய்து விடுவேன். உன்னுடைய முகத்தில் ஒரு கலவரம் தெரிய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்கள். அதை நீ நிறைவேற்றாதே. அவர்கள் முன்னிலையில் சிரித்து மகிழ்ந்து புன்னகையோடு இரு. அதுதான் அவர்களுக்கான தண்டனையாக இருக்கும். அதை அவர்களால் சிறிதும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
உனக்கு துன்பம் இழைக்க வேண்டும் என்று யார் நினைத்தாலும் கூட அவர்களுடைய எண்ணம் பலிக்காது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய சூழ்நிலை மாற வேண்டும், உன்னுடைய வாழ்க்கை வசந்தமாக மாற வேண்டும், நீ ஆசைப்பட்டது கிடைக்க வேண்டும் என்று நினைத்தால் அது எல்லாம் கிடைத்தது போல ஒரு மனநிலையை நீ உனக்குள் உருவாக்கி கொண்டு மகிழ்ச்சியாக இருக்க முதலில் தெரிந்து கொள். அப்பொழுதுதான் அந்த இன்பம் உன்னை வந்து சேரக்கூடிய தகுதியை பெறும். எது நடந்தாலும் நான் சந்தோஷமாகத்தான் இருப்பேன், என்னை யாராலும் துன்பப்படுத்த முடியாது என்று நீயே ஒரு முடிவெடுத்து விட்டால் அதை மாற்ற யாரால் முடியும்? எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அத்தனையும் சமாளித்து வெளிவரக்கூடிய, வென்று காண்பிக்கக்கூடிய அளவிற்கு நான் உனக்கு சக்தியை கொடுப்பேன். அந்த சக்தி பல மடங்காக வெளிப்படும். உன்னை நிலை குலைய வைத்த விஷயங்கள் எல்லாம் இனி உன்னை தைரியமாக அந்த இடத்தில் நிமிர்ந்து நிற்க வைக்கும். என்னுள் இருந்து பிறப்பெடுக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்குள் வந்து வெற்றி பாதையை உனக்கு உருவாக்கியும் கொடுக்கும். புரியாத விஷயங்கள் எல்லாம் இனி உனக்கு புரிய வரும். தெரியாமல் இருந்த சில விஷயங்கள் எல்லாம் தெரியவும் வரும். அத்தனையும் உன் வாழ்விற்கு நல்ல மாற்றத்தையும் திருப்பத்தையும் கொடுத்து உன்னை ஆச்சரியப்படுத்தும். இனி வரும் நாட்கள் உனக்கானது. மனம் நிறைந்த வாழ்க்கையை சுபமாக வாழப்போகின்றாய். நீ எதிர்பார்த்த எல்லா நன்மையும் உனக்கு கிடைக்கும். என்னால் ஆசீர்வதிக்கப்பட்ட நேரமாக உன் வாழ்நாள் முழுக்க அத்தனை நேரமும் அமையும். என் பிள்ளை, நீ செல்வத்தோடு சுகத்தோடு நிம்மதியோடு மகிழ்ச்சியோடு வாழப்போவதை நான் பார்த்து மகிழ இருக்கின்றேன். என்னுடைய இதயத்தில் குடிக்கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்க்கை செழிப்பாக மாறும். உன்னுடைய வாழ்க்கை பயணம் சிறப்பாக மாறும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கைகூடி வரும். நல்லது நடக்கும்.